பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டுல தான் வாரத்துக்கு 3 நாள் இருக்காரு இல்லையா? எங்க இருக்காரு பிரதமர்னு பார்த்தா அவ்வளவு நாள் மொத்தமா அவரு பாராளுமன்றத்துக்கு கூட வரல. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா தேர்தல் பயம் வந்துருச்சு, தேர்தல் ஜுரம் வந்துருச்சு, வந்துகிட்டே இருக்காரு.
பிரதமருக்கு 80 சீட் உத்தரப்பிரதேச இருக்கு. 80 சீட். இன்னும் பிரதமர் அந்த பக்கம் போகவே இல்லை. இன்னும் பிரதமருடைய பிரச்சாரம் என்பது நார்தன் இந்தியால ஆரம்பிக்கவே இல்லை பிரதமர் அவர்கள். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் தேர்தல் அறிவித்த பிறகு அரசு முறை பயணமாக 2 நாள் பூட்டான்ல இருக்கார். இன்னைக்கு பிரதமர் அரசு முறை பயணமாக பூட்டான், நாளைக்கு பிரதமர் அரசு முறை பயணமான பூட்டான். இதுல தோல்வி பயம் தெரியுதா உங்களுக்கு? தேர்தல் அறிவித்த பிறகு ஏதாச்சும் ஒரு பிரதமர் அரசு முறை பயணமாக வெளிநாட்டுக்கு போய் பார்த்திருக்கீங்களா? இது தோல்வி பயமா? அதனால யாராவது உங்ககிட்ட அந்த கேள்வி சொல்லியிருந்தாங்க, எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னாங்கன்னா அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம். தேர்தலுக்கு நடுவில் ஒரு பிரதமர் தன்னுடைய கமிட்மெண்ட்டை காப்பாற்றி அண்டை நாடு, பக்கத்து நாடு, நட்பு நாடு பூட்டானுக்கு போறாங்க. அது பூட்டானுடைய உயரிய விருது இன்னைக்கு பிரதமர் கிடைத்திருக்கு. பிரதமர் எதற்கு அடிக்கடி தமிழகம் வர்றாங்கன்னா 2024 நாம் பெறக்கூடிய எம்பி மூலமாக தமிழகத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு 2000 ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொண்டு வர்றாங்க. ஒரு ஒரு எம்பி எங்க இருக்கிறாங்களோ அடிப்படையோடு மாற்றி காட்டுகின்றார். சபதம் எடுத்து பிரதமர் களமிறக்கி இருக்கின்றார். அந்த 700 நாட்கள் மக்களுடைய அன்புல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற பிறகு அந்த 700 நாட்கள் நீங்க களப்பணியை பார்த்து தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள். 234 234 பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். அதனால் நாங்கள் ஒரு தேர்தலுக்கு ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்கு வேலை செய்வர்கள் கிடையாது. கலாச்சார மாற்றத்திற்காக இந்த 2024 தேர்தல் இருக்கு. பிரதமருக்கு 80 சீட் உத்தரப்பிரதேச இருக்கு. 80 சீட். இன்னும் பிரதமர் அந்த பக்கம் போகவே இல்லை. இன்னும் பிரதமருடைய பிரச்சாரம் என்பது நார்தன் இந்தியால ஆரம்பிக்கவே இல்லை பிரதமர் அவர்கள். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் தேர்தல் அறிவித்த பிறகு அரசு முறை பயணமாக 2 நாள் பூட்டான்ல இருக்கார். இன்னைக்கு பிரதமர் அரசு முறை பயணமாக பூட்டான், நாளைக்கு பிரதமர் அரசு முறை பயணமான பூட்டான். இதுல தோல்வி பயம் தெரியுதா உங்களுக்கு? தேர்தல் அறிவித்த பிறகு ஏதாச்சும் ஒரு பிரதமர் அரசு முறை பயணமாக வெளிநாட்டுக்கு போய் பார்த்திருக்கீங்களா? இது தோல்வி பயமா? அதனால யாராவது உங்ககிட்ட அந்த கேள்வி சொல்லியிருந்தாங்க, எதிர்க்கட்சி நண்பர்கள் சொன்னாங்கன்னா அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்ற அர்த்தம். தேர்தலுக்கு நடுவில் ஒரு பிரதமர் தன்னுடைய கமிட்மெண்ட்டை காப்பாற்றி அண்டை நாடு, பக்கத்து நாடு, நட்பு நாடு பூட்டானுக்கு போறாங்க. அது பூட்டானுடைய உயரிய விருது இன்னைக்கு பிரதமர் கிடைத்திருக்கு. பிரதமர் எதற்கு அடிக்கடி தமிழகம் வர்றாங்கன்னா 2024 நாம் பெறக்கூடிய எம்பி மூலமாக தமிழகத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டு 2000 ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொண்டு வர்றாங்க. ஒரு ஒரு எம்பி எங்க இருக்கிறாங்களோ அடிப்படையோடு மாற்றி காட்டுகின்றார். சபதம் எடுத்து பிரதமர் களமிறக்கி இருக்கின்றார். அந்த 700 நாட்கள் மக்களுடைய அன்புல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற பிறகு அந்த 700 நாட்கள் நீங்க களப்பணியை பார்த்து தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள். 234 234 பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். அதனால் நாங்கள் ஒரு தேர்தலுக்கு ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்கு வேலை செய்வர்கள் கிடையாது. கலாச்சார மாற்றத்திற்காக இந்த 2024 தேர்தல் இருக்கு.